வணக்கம். முக்கிய செய்திகள். காந்தியவாதி Sasi Perumal உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் உண்ணாமலைக்கடை பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி ஒரு செல்போன் டவர் மீது ஏறிய காந்தியவாதி Sasi Perumal தொடர்ந்து சுமார் நான்கு மணி நேரம் போராட்டம் நடத்தினார். இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மயக்கமடைந்தார். இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அப்துல் கலாமின் பிறந்த நாள் இளைஞர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் பிறந்த நாளான அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆண்டுதோறும் இளைஞர் எழுச்சி நாளாக கடைபிடிக்கப்படும் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். மேலும் அப்துல் கலாமின் நினைவை போற்றும் விதமாக doctor A P J Abdul Kalam விருது என்ற விருது ஒன்றை ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தன்று வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பாசனத்திற்காக ஆகஸ்ட் எட்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஆகஸ்ட் எட்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூலை பெற வேண்டும் என்று ஜெயலலிதா கேட்டுக்கொண்டுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையில் பத்து ஆண்டுகளை கடந்துள்ளார் ரெய்னா. இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி ஆட்டக்காரர் சுரேஷ் ரெய்னா தனது சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையில் பத்து ஆண்டுகளை கடந்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியின் மூலம் தனது கிரிக்கெட் வாழ்க்கையை தொடங்கினார் சுரேஷ் ரெய்னா. அவர் இதுவரை இருநூற்று பதினெட்டு ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்று விளையாடியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் செய்திகளுக்கு Tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.